ஹாய் மோனிஸ் பிரதர், வாங்க. ஃபஸ்ட் லைக் ஃபஸ்ட் கமெண்ட், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? ஹலோ வணக்கம், வாங்க கணேசன் வணக்கம். நான் தான் அந்த பையன். ஹாய் ஹாய் அக்கா, ஹாய் வணக்கம். வாங்க ராஜு பிரதர், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் சகோதரி. வணக்கம், வாங்க ராஜு பிரதர், எப்படி இருக்கீங்க? நாலாவது லைக் அக்கா, thank you. நான் இங்கு நலம் சகோதரி. ஓகே ராஜு பிரதர். இப்போ நைஸ் அக்கா ஹேர், thank you. எல்லாரும் நல்லா இருக்காங்க Raju brother. Dream hi. Membership live இருக்குமா, ஜாயின் பண்ணிக்கோங்க மிஸ் பண்ணாமல். I'm fine, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் தளபதி, வாங்க. Hi hi.
கண்ணக்குழி ஹாய். அக்கௌண்ட் டிஸ்பிளே கார்டுக்கா? புரியல புரியல என்ன சொல்கிறீங்கன்னு. எப்படி இருக்க சகு? சாப்பிட்டியா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க சகு? எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க Thalapathy? U K London look good. Ravi வாங்க, வணக்கம். Hi hi, how are you ma'am? Fine. Membership live இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மெம்பர்ஷிப் லைவுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹாய். அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? அழகா இருக்கு உன் கண்ணக்குழி. Thank you. Hello hi. லைவுக்கு join பண்ணிக்கோங்க செல்லக்குட்டீஸ். மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் தான், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹார்ட்டு தளபதி ஹார்ட்டு குட்டி சொல்லுங்க. ஹாய் ஹாய் சரவணன் வாங்க. ஹாய் வணக்கம் அண்ணி, வணக்கம். மெம்பர்ஷிப் லைக் ஜாயின் பண்ணிக்கோங்க. சிரிப்பழகி சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவ் போகலாம். மிஸ் பண்ணாமல் மெம்பர்ஷிப் லைவுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவுக்கு போகலாம். ஹலோ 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 சாங் பாடுங்க அஜய். சாங்லாம் எனக்கு தெரியாதுங்க. மணி ஹாய் ஹாய் ஹாய். பெரிய பணக்காரங்க போல இருக்கா, ஏங்க காமெடி பண்ணுறீங்க? முனீஸ்வரன் வாங்க. Hi hi hi. Like பண்ணுங்கம்மா. லைக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ ஹலோ பெயர் நான் சொல்லவா? யாரோட பெயரை நீங்கள் சொல்கிறீங்க? என்னோட பேரா? ம் ஹாய் செல்லக்குட்டி, how are you செல்லக்குட்டி? நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் குமரவேல், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் செல்லம், ஹாய். லைக் பதினெட்டு like, thank you. Membership live இருக்குமா? மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவுக்கு போகலாம். ஹாய் அக்கா, வணக்கம். எந்த ஊர்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. படம் பெயர் மோனிஷா என் மோனாலிசா படம் தெரியுமே. மெம்பர்ஷிப் லைவுக்கு மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. You dress super, thank you. மெம்பர்ஷிப்பில் என்ன இருக்கும்னு ஜாயின் பண்ணி வாங்க, தெரிஞ்சிடும். ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய். என்ன செம்ம சில்லி சாட் அப்புறம் இருக்கு உங்ககிட்ட? புரியல Ajay. Hi hi Sakunthala S N G வாங்க, எப்படி இருக்கீங்க? ஏ கருப்பு பேரழகி, ம் ஹார்ட் கொடுத்துருக்கீங்க. நான் நல்லா இருக்கேன் எஸ்என்ஜி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்னது இவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குன்னு கேட்குறீங்க? என்னது இவ்வளோ? ரவி புரியல ரவி. ஹாய் ஹாய் உதயகுமார் வாங்க, எப்படி இருக்கீங்க? பேன் இல்லைங்க எனக்கு. ஊருக்கு போய் அங்கே குளிச்சது அந்த தண்ணி சேராமல் ஒரு மாதிரி. நூற்றி பத்தொம்போதில் கோல்டுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi hi. நீங்கள் யார் அஜய்? உங்கள் பையன் எங்கள் அக்கான்னு கேட்குறீங்க. நீங்கள் யார் அஜய்? வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை. அப்படியா? Okay okay. Membership live லைவுக்கு மிஸ் பண்ணாமல் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. பன்னெண்டு மணிக்கு லைவு, சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவ் போகலாம். Hi hi Sakthi Sakthivel. ஏ டார்லிங். ம் ஓகே. மெம்பர்ஷிப்பில் என்ன இருக்குன்னு ஜாயின் பண்ணி வாங்க, தெரியும். ஹேரை முன்னாடி போடணுமா? ஆமாம், ஜாயின் பண்ண உடனே வருவேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்கே என்ன எங்கேயுமே நம்ம தான். ம் சகுக்குட்டி எதுக்கு ஜிபே கிடைக்குமா ஜிபே கிடைக்குமான்றீங்க? ஃபஸ்ட்டு கோல்டுக்கு ஜாயின் பண்ணுங்க ரத்தினம், சரியா? அதுவே உங்களால் முடியல. எதுக்கு ஹேரை முன்னாடி போட சொல்கிறீங்க?
மெம்பர்ஷிப் லைவுக்கு மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் போகலாம், சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய் முத்துக்குமார், ஹாய். லைவ்க்கு ஜாயின் பண்ணுங்கம்மா, லைவ் போகலாம். மெம்பர்ஷிப் லைவு. ஹேரை முன்னாடி போடுங்க. எதுக்கு ஹேரை முன்னாடி போடணும்? Hi darling, hi. Miss பண்ணாமல் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க மெம்பர்ஷிப்க்கு. ஹாய், நீங்கள் சூப்பராக இருக்கீங்க. Thank you. Hi, join பண்ணிக்கோங்க ரத்தினம். தூங்கலாம் இல்லை, நீங்கள் மெசேஜ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அமைதியாக அப்புறம் நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். மெசேஜ் போட்டால் தானே ஆகும். படித்தோம்னா தானே சுறுசுறுப்பாக இருக்க முடியும். I like it hair. Membership லைவுக்கு மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவ் போகலாம். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் முடி ஃபுல்லாக காட்டுங்க. ஏன்? நான் தோசை. ஹாய் டார்லிங், வணக்கம் வணக்கம். நீங்கள் என்னது? நீங்கள் நான் வந்து நானும் தோசை தான் சாப்பிட்டேன். தோசை அப்புறம் வந்து வெண்டங்காய் புளிக்குழம்பு, தேங்காய் சட்னி.
ஹேரை முன்னாடி போடுங்க, முன்னாடி போடுங்கன்னு ஏன்? போதுமா? ஹேர் முன்னாடி போட்டாச்சுப்பா. ஓகேவா? மெம்பர்ஷிப் லைவுக்கு சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க, லைவுக்குள்ளே போகலாம். துபாய் பேசுகிறீங்களா? ஓகே ஓகே, எப்படி இருக்கீங்க? Wow, super darling. What membership join பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி வாங்க மெம்பர்ஷிப்க்கு, சீக்கிரமாக லைவுக்கு போகலாம். சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேங்க. Hi hi. உங்கள் ஹேர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போல். ஆமாம். சில்வர் ஆர் கோல்டு? கோல்டுப்பா. Hi hi Ramesh. ம்ஹும். துபாயில் நல்ல பார்ட்டியா? ஓகே ராஜி சொல்லுங்க. Hair is nice, thank you. Membership live இருக்குமா? சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவுக்கு போகலாம். எதுக்கு வாய்ப்பு இருக்கா? சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துடுவேன் லைவுக்கு, சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்க. கொண்டை போடுங்க. ஏன்? Ajith Kumar thousand one double nine silver சில்வருக்கு சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா, லைவுக்கு போகலாம். கொண்டை போடுங்க அக்கா. அதான் ஏன்?
சென்னா கேசவன் வாங்க, எப்படி இருக்கீங்க? லைவ் இருக்கா? அதுக்கு தான் ராஜேஷ் எனக்கு தூக்கமே தள்ளுது. நானும் ரெண்டு மூணு டைம் வந்துட்டேன். புது மெம்பர்ஸ் யாருன்னா ஜாயின் பண்ணிட்டா லைவ்க்குள்ளே வரலான்ட்டு. சசிக்கு நேரம் சரியில்லை. லைவ் இது இன்ஸ்டாவில் வந்து கிழிக்க போகிறேன் சசியை. சில்வர் ஏன் நீங்கள் கோல்டுக்கு ஜாயின் பண்ணுங்க அஜித்குமார், ஏன் பண்ணலை? Hi hi. Insta live இருக்கா? இன்ஸ்டா லைவு இன்னும் ஒரு நாலு நாள் நாலு அஞ்சு நாள் உங்களுக்கு வரணுமா? வரேன் வரேன். என்ன சொல்லணும்? ஏன் ராஜேஷ் நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் ஜாயின் பண்ணல? ஜாயின் பண்ணிக்கோங்க. அதான் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். ஜாயின் பண்ணி வாங்க.
என்னது my Joe in okay புரியல. உங்கள் மூக்கு ரொம்ப அழகாக இருக்குது. Thank you. எனக்கு ஃபோனே இல்லை, அப்புறம் நான் எங்கிட்ட இருந்து ஃபோன் நம்பர் தரேன்? ஜாயின் பண்ணிக்கங்கன்னு சொல்லியாச்சு. மறுபடியும் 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 கேட்டதுவே திரும்ப திரும்ப கேட்குறாங்களே. வணக்கம். உண்மையாலுமே நீங்கள் அழகுதான். அப்படியா பத்மராஜ்? என் கோல்டு லைவ் போட்டால் என்ன யூஸ்ன்னு ஜாயின் பண்ணி வாங்க தெரியும்.
ஜாயின் பண்ணுங்க, நம்பி ஜாயின் பண்ணுங்க. ஓகேவா? சரி ஓகே, நான் மெம்பர்ஷிப் லைவ் போகிறேன். சீக்கிரம் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிட்டு வாங்க. மெம்பர்ஷிப் லைவ் போகிறேன். பாய்.